சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். தமிழ்நாட்டில் பள்ளிகளின் பெயர்களுக்கு பின்னால் இன ஜாதி பெயர்கள் வேண்டாம் என்பார்கள். இந்திய தேசிய அரசியல் தலைவர்களின் பெயர்களுக்கு பின்னால் ஜாதி இன பெயர்களான காந்தி, சிங்கு, ரெட்டி போன்ற பெயர்களை வைத்தவர்களை ஆதரிப்பார்கள். நாம் இருவர் நமக்கிருவர் என்பார்கள். நாங்கள் பலர் எங்களுக்கு பலர் என வாழ்வார்கள். மக்களுக்கு இருமொழி என்பார்கள். தங்கள் வாரிசுகளுக்கு மும்மொழி என்பார்கள். இறைவன் இல்லை என்றவனின் சிலையை இந்து கோவில் வாசலில் வைப்பார்கள். மசூதி சர்ச் வாசலில் வைக்க மாட்டார்கள். இந்தியாவில் இவர்களை ஓட ஓட விரட்ட, இந்தியாவில் இந்திய மக்களை வாழ வைக்க, இந்திய மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த, இந்தியாவை வல்லரசாக்க பிஜேபியில் இணைவீர்கள். பிஜேபி கூட்டணிக்கு ஓட்டுக்களை போடுவீர்கள். இந்திய நாடெங்கும் பிஜேபி கூட்டணி ஆட்சிகளை அமைப்பீர்கள். சகோதர சகோதரி தமிழர்களே, நன்றி, வணக்கம்.